நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிற பார்த்தீங்கன்னா ஆசாரிப்பள்ளம் அருகாமையில் பிளசன்ட் நகர், அதாவது மேசியா தெரு பிளசன்ட் நகர் பெருவளை போகிற பாதையில் நமக்கு இந்த சார்கோட்ஸ் கம்பெனி, ப்ரைவேட் கம்பெனி பக்கத்தில் தான் இன்றைக்கி ஒரு 7 சென்டில் இன்றைக்கி ஒரு வீட்டு மனையை நம்ம பார்க்க போகிறோம். பஸ்ஸு போகிற வழியிலேருந்து சுமார் ஒரு 1/4 கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இந்த வீட்டு மனை இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த போகிற பாதையிலேருந்து ரைட்டில் தான் நமக்கு இந்த வீட்டு மனை அமைந்துள்ளது. தேவைப்படுறவங்க Vigneswara Real Estate 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்க்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் வந்து ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனை. இந்த மருத்துவமனைக்கு நேர ஆப்போசிட்டில் தான் இந்த வீட்டு மனை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க நமக்கு இந்த லேண்டை பார்க்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்கிற இடம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆசாரிப்பள்ளம். ஆசாரிப்பள்ளத்துலேருந்து நம்ம பெருவளை போகிற பாதையில் தான் இன்றைக்கி ஒரு 7 சென்டில் இன்றைக்கி ஒரு வீட்டு மனை இன்றைக்கி விற்பனைக்கு உள்ளது. இந்த ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா பிளசன்ட் நகர், மேசிய தெரு பிளசன்ட் நகரில் தான் நம்ம நிற்கிறோம். பக்கத்தில் அருகாமையில் பார்த்தீங்கன்னா வீடுகளோடி இருக்கிற இடம் தான். நல்ல பெரிய வீடெல்லாம் இருக்குது. நம்ம அந்த பிளாட்டில் வந்து ஒரு 20-30 சென்ட் கிடக்கிற அந்த இடம் மாத்திரம் காலியாக இருக்குது. நமக்கு வந்து 7 சென்ட் இன்னைக்கு சேலுக்காக வந்திருக்கு. நமது Vigneswara Real Estate யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நமது இந்த வீட்டு மனையை பார்க்கிறவங்களுக்கு இடம் பிடித்திருந்தால் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்ம மெயின் ரோட்லேருந்து சுமார் ஒரு 1/4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த வீட்டு மனை இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க எனது நண்பருக்கு கால் பண்ணவும். வாங்க நமக்கு அந்த லேண்டை பார்க்கலாம். அருகாமையில் நல்ல வீடுகள் வசதியோடு தான் இருக்குது. ஆசாரிப்பள்ளம் பெருவளையில் மேசியா பிளசன்ட் நகர், அந்த நகருக்குள்ளே தான் இந்த வீட்டு மனை இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. 7 சென்ட் 10 அடி வழிப்பாதையோடு இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளவும். Thank you. வாங்க லேண்டை பார்க்கலாம். நம்ம பார்க்குற அந்த 7 சென்ட்டுக்கான வழிப்பாதை இந்த பாதை தான். பிளசன்ட் நகர். அதில் வந்து பார்த்திங்கன்னா மேசியா தெருவில் தான் இந்த வீட்டு மனை இன்றைக்கி 7 சென்ட் விற்பனைக்கு இரண்டு பக்கம் பாதையுடன் இந்த வீட்டு மனை அமைந்துள்ளது. ரெண்டாக பிரித்துனாலும் எடுத்துக்கிடலாம். ஆனால் நாங்கள் வந்து 7 சென்ட் மொத்தமாக தான் கொடுக்குறோம். அண்ணன் தம்பி அப்படி இருக்கிறவங்களுக்கு பிரித்து வாங்குறதுக்கான ஏற்ற இடம். இரண்டு பக்கம் பாதையோடு தான் இந்த வீட்டு மனை அமைந்திருக்கு. நல்ல இயற்கையான இடம், உங்களுக்கு மிகவும் விலை குறைந்த இடமா இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara Real Estate 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். பாருங்கள், சுற்றிலும் நல்ல இயற்கையான அருமையான இடம்தான்.
மிகவும் குறைந்த விலையில் நீங்கள் வந்து ஆசாரிப்பள்ளம் அருகாமையில் வீடு கட்டி இருக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல உகந்த இடம். ஃப்யூச்சரில் இல்லை, இப்போவுமே உங்களுக்கு டெவலப்பான ஏரியா தான். சைலண்டாக வந்து இருக்கிறவங்களுக்கு நல்ல இடம். டாக்டர்ஸு, வக்கீல் அவங்க இருக்கிற ஏரியா தான் அந்த இடம். இந்த ஒரு ஃப்ளாட்டு மட்டும்தான் அன்றைக்கி சேல் ஆகாமல் இருக்குது. பாக்கி எல்லா ஃப்ளாட்டும் புக்கிங். நமக்கான அந்த இடத்துக்கு மொதல் கல் இந்த கல் தான். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 45 அடி ஃப்ரண்டேஜ் நமக்கு அமைந்துள்ளது. இது 12 அடி பாதை. இந்த ரோடு நமக்கு இதில் ஒரு 2 அடி இடது பக்கமாக ஒரு பாதை கொடுத்துருக்காங்க. ஏன்னா பேக்கில் போகிற அவங்களுக்கு இந்த வழிப்பாதை இல்லாதனால நமக்கு இந்த பிளாட்லேருந்து 2 அடி வழிப்பாதை கொடுத்துருக்குறாங்க. இந்த 2 அடி பேக்லேயும் நமக்கு அமைந்துள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சைட்லேயும் பாதையாட்டு நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த 2 அடி பாதை நமக்கு காம்பவுண்டு கட்டுறதுக்கு பதிலாக நமக்கு அழகாக அருமையான இடத்துல யூஸ் பண்ணிடலாம். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிவிடுங்க. வெறும் குறைந்த விலையில் நமக்கு இருக்குது. நான் ரேட்டு சொல்ல விரும்பலை. வாங்க, நெகட்டிவ்லாட்டு பண்ணி தரேன். நல்ல ரேட்டு, விலை குறைவாட்டு இருக்குது. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜில் 45 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது. நீளத்துக்கு இருக்குது, பார்த்துடுங்க. தேவைப்படுறவங்க Vigneswara Real Estate 877821010832. நமது அலுவலகம் பார்த்தீங்கன்னா தோவாளை பூ மார்க்கெட்டு பக்கத்தில் தான் இருக்குது. டாக்குமெண்ட் ஆஃபீஸும் சேர்த்து தான் அமைந்துள்ளது. Thank you friends.